தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு பர்வதவதி உடனாகிய ராமநாதேஸ்வரர் திருக்கோயில் உழவாரப்பணி, மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி. இதை பாருங்க.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவல் மன்னிய தில்லைதன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு
இந்த மாதிரி ஒரு புல்லு வெட்டுற மிஷினு, அந்த சுரண்ட புல்லு சுரண்டுற மிஷினு, களைக்கட்டை, முள்ளு வெட்டுற கத்தி, அப்புறம் வந்து மரம் அறுக்கிற மிஷினு, இதெல்லாம் வாங்கணும்.
கூறுதுமே.
யாராவது ஒரு உதவி பண்ணால் நல்லா இருக்கும். உங்க கையில் உள்ள ஏதாவது பண்ணுங்க ஐயா. நன்றி ஐயா.